அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, முக்கியமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றங்கள் நீங்கள் பெற போகிறீங்க, மேலும் ஏதாவது கெடுபலன்கள் நடக்கிருந்தால் அதிலிருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நீண்ட நாள் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கணபதிக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் ஃபேமஸ் ஆனவங்க கூட. மேலும் 12 ராசி ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் சிறப்பான தகவல் இவங்க தொலைபேசி மூலியமாகவே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசியாக இருக்குது. ஒரு நீர் ராசியாகவும் விருச்சிக ராசி பார்க்கப்படுது. மோட்ச தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதன் பாகை 210 முதல் 240 வரை அப்படின்னு சொல்லப்படுது. இதன் அதிபதி செவ்வாய் பகவான். இதில் சந்திரன் நீச்சம் அடைகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தேள் வடிவத்தை உடைய ராசி கூட இந்த விருச்சிக ராசி தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வடக்கு திசையை குறிக்கக்கூடிய ராசி, உடல் பாகத்தில் மார்பு உறுப்பை குறிக்கக்கூடிய ராசி ஸ்தர ராசி. இது ஒரு பெண் ராசியாகவும் இருக்குது. மேலும் இந்த ராசிக்காரங்க கடின உழைப்பாளிகள். மேலும் எடுத்த வேலையை முடிக்காம விடவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்டவங்க தான் இந்த விருச்சிக ராசி. வீரம் உடையவங்க, புத்தி கூர்மையும் பேச்சு திறமையும் இருப்பவங்க, தளராத மனப்பான்மை உடையவங்க, பிறருக்கு உதவும் எண்ணம் அதிக அளவில் கொண்டிருக்கக்கூடியவங்க, சண்டை சச்சரவுகளை ஈடுபடக்கூடியவங்க, ரகசியத்தை காப்பாற்றுவாங்க, தனக்கென்று கொள்கையோடு வாழ்வாங்க, முன் யோசனை இல்லாதவங்க, புத்திசாலிங்க. மேலும் இந்த ராசியில விசாகம் 4ஆம் பாதங்களும், அனுஷம் 1 2 3 4 பாதங்களும், கேட்டை 1 2 3 4 பாதங்களும் அடங்கியிருக்கு. மேலும் இந்த ராசியில உள்ள நட்சத்திரங்களாக சொல்லப்படுது. அதே போல சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு போன்ற நிறங்கள் நன்மை தரக்கூடிய நிறங்களா இந்த ராசிக்கு சொல்லப்படுது.
அதே போல் சனி, ஞாயிறு, செவ்வாய், வியாழன் போன்ற கிழமைகள் நன்மை தரக்கூடிய கிழமையாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை, தை, மாசி, பங்குனி, வைகாசி, ஆவணி போன்ற தமிழ் மாதங்கள் நன்மை தரக்கூடிய மாதங்களாக இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைய பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயம் இல்லாதவங்க, பலம் வாய்ந்தவங்க, உறுதியான முடிவை கொண்டவங்க, சிறந்த கற்பனைவாதி, தாராள மனப்பான்மை உடையவங்க, நம்பிக்கை உரியவங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய குணங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவ நம்பிக்கையும் சந்தேகமும் இருப்பவங்க, பிடிவாத குணம் இருப்பவங்க, யாருக்கும் வளைந்து கொடுக்காத தன்மை உடையவங்க, பிறரை கேலி பேசுதல் போன்ற இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் மாற்றிக்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை போல நல்ல மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு ரெண்டு இந்த 5 விஷயத்தை மட்டும் நீங்கள் மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக நிறைய விதமான சிறப்பான பலன்களை உங்களால் நிச்சயமாக பெற முடியுங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம முழுமையாக இந்த வீடியோ மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் நல்லபடியாக இருக்கும். பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கப்பெற்று ரொம்பவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. மேலும் பெண்களால் நன்மை உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர் வகையில் உதவிகள் பல கிடைக்கப்பெற்று ரொம்பவே மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்களால் நன்மைகள் பல ஏற்பட போகுது. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நடக்கும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடிய வாய்ப்பு இருக்கு. மேலும் பெண்களால் நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதில் நீங்கள் பொறுமையோடு கடைபிடித்தா உங்களுக்கு சாதகமான பலன்களை கிடைக்கும். இன்னும் சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைக்கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்தோடு கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மேலும் வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அலுவலகத்தில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீங்க. உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும். இதனாலேயே நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த 15 நாட்கள் அமையப்பெற்றிருக்கு.
அதே போல் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகப்படியாக இருக்குது. சக ஊழியர்களிடையே உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களோடு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக நீங்கள் தள்ளி வைத்துக் கொள்வது நல்லது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புது புது வாய்ப்புகள் தானாகவே தேடி வரும். நீங்கள் எதையுமே தேடி போகவே வேண்டாம், தானாகவே உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனாலுமே மாத பிற்பகுதியில் சக கலைஞர்களால் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாரையும் பகைத்து கொள்ளாமல் நல்ல முறையில் நடந்து கொள்வது நல்லது. முக்கியமாக பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும். மற்றவங்க உங்ககிட்ட பேசும்போது உங்களுக்கு கோபத்தை தூண்டக்கூடிய வகையில் இருந்தாலுமே அந்த இடத்துல நீங்கள் பக்குவமாக பேசி பழகுவது நல்லது. இல்லை அப்படின்னா நிறைய விதமான பிரச்சனையில் நீங்கள் போய் மாட்டிக்குவீங்க. அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் வதந்திகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவுமே இருக்காது. அதே போல் மாணவ மற்றும் மாணவியருக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்பில் ஆர்வம் அதிக அளவில் இருக்கும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர் மற்றும் பெற்றோர்களின் பாராட்டுகளை பெறுவீங்க. இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டு பரிசும் பாராட்டும் பெறுவீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த 15 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்களாக இருக்க போகுது. குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக பக்கபலமாக இந்த காலகட்டத்தில் துணை நிற்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். மேலும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த சலுகைகளும் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்றவை நிறைய விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். இதனால் இந்த 15 நாட்களில் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் 24, 25, 31 மற்றும் செப்டம்பர் 1, 2, 3, 11, 15. சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் 4, 5. அதே போல் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நாட்களில் ஆஞ்சநேயருக்கு துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவதும் மாகான்களின் அதிர்ஷ்டாங்கங்களை தரிசிப்பதும் நன்மையை உங்களுக்கு பாய்க்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரி பலனெல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது, ஏதாவது கெடுப்பலன்கள் நடக்க இருந்தால் அது நடக்காமல் இருக்க என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துருப்போங்க.
இந்த பதிவுகள் அனைத்துமே இந்த விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கணபதிக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நன்றி.